சாப்பிட்டாச்சா? நான் இப்போ கூட உங்க ஷார்ட்ஸ் வீடியோ ரெண்டு பார்த்துட்டு வந்தேன், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் விவசாயம் பண்ணுறத பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கீங்க. சூப்பர் சூப்பர், அருமை அருமை. சாப்பிட்டீங்களா விவசாயி ப்ரோ? வேண்டாம் ரோலக்ஸ் இங்க வா. யார் யூஸ் பண்ணது? கருவா யூஸ் பண்ணதா? ஏன் ஐயோ பேசு ரோலக்ஸு, சும்மா ஜாலி லைவ் ப்ரோ. ஆமா ஐயோ ரோலக்ஸ் சீரியஸ் ஆயிட்டே சொல்லுடா வா, யார் சொல்றாங்க வா. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இன்னும் இல்லை, சாப்பிடணும், இனிமே சாப்பிடணும் வில்லேஜ் ப்ரோ. மாது தம்பி இருக்கீங்களாங்கிறாங்க கருவாயா. ஸ்பேனர் ரிமூவ் பண்ணுங்க. டைம் அவுட் டைம் அவுட் எல்லாம் கிடைக்காது, ஒன்லி ஹைட் தான். ஐயோ கருவாயா என்ன பண்ணிட்டு கருவாயா இப்படி சொல்றாங்களே, உன்னை உன்னை ஹைடு பண்றீங்க, நான் என்ன பண்ணிட்டு கருவாயா? எதாவது சொல்லு கருவாயா. ரோலக்ஸ் தம்பி கோவம் வந்துருச்சு. ரோலக்ஸ் கோவமா இருக்கியா? சொல்லு ரோலக்ஸு. நான் இன்னும் சாப்பிடல சிஸ்டர், பெங்களூர்ல இருக்கேன். ஓ பெங்களூர்ல இருக்கீங்களா? ஓகே ஓகே. அங்கே கிளைமேட்ல எப்படி இருக்கு ப்ரோ? பயங்கரமா இருக்குமே. Thank you sister. எதுக்குன்னா thank you. பார்த்து பத்திரமா இருங்க. அங்கெல்லாம் கிளைமேட் கொஞ்சம் பயங்கர குளிர்னு கேள்விப்பட்டேன். பார்த்து பத்திரமா இருங்க என்ன. இங்கதான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க மாதா தம்பி. தனவேல் நண்பா வேண்டாம், நான் ஒண்ணுமே பண்ணல. இன்னும் சாப்பிடல சிஸ்டர். சா போய் சாப்பிடுங்க, டைம் ஆச்சுல ப்ரோ. சாப்பிடுங்க, சூடா சாப்பிடுங்க. அங்க இருக்க கிளைமேட்டுக்கு அதான் நல்லா இருக்கும். இருங்க இருங்க மாதா தம்பி அப்படிங்கிறாங்க கருவாயா. கருவாயா யாருன்னு சொல்லுங்க. சொல்லிடணுமா? சொல்லட்டுமா கருவாயா யாருன்னு? ரோலக்ஸ் சார்னா அப்படி ஆஹ் எப்படி அப்படின்னு ரோலக்ஸ் அண்ணா எப்படி இருக்குவ படமாற்றி புரியல புரியல. ரோலக்ஸ் அண்ணா அப்படி குவா படமாற்றியே புரியலையம்மா தம்பி, திரும்ப சொல்லுங்க, என்னன்னு தெரியல. நான் நல்லா தானே பேசுறேன் தானே நண்பாங்கிறாங்க கருவாயா. இங்கெல்லாம் மைனஸ் டிகிரிகள் இருக்கிற மாதிரி இருக்கு சிஸ்டர். ஓவர் அதான் அதான் சொன்னாங்க நாங்கள் ஓவர் குளிர் தான், ஓவர் குளிர் தான். பார்த்தா பார்த்து பத்திரமா இருங்க சரிங்களா? கிளைமேட் அங்கே நான் அதிகமாக தான் இருக்கு சொன்னாங்க. சொல்ல வேண்டாம் கிரியக்கா, சொல்ல வேண்டாம் கிரியக்கா, சொல்லலாம் தம்பி கோச் ஐயோ போயிட்டாராட்டுக்குமே. ரோலக்ஸ் கோவமா சொல்லு. நான் நீ பயப்படாம பேசுறீங்க. நீ நீ தான் வச்சு நல்லா ஓட்டுவி, ஓட்ட ஏன் விட்டு வைக்கிற? நல்லா ஓட்டு ரோலக்ஸு. நீ தான் நல்லா வச்சு ஓட்டுவில்ல. உன்கிட்ட இந்த அளவுக்கு தைரியம் பேசுறாங்க, அது யாரா இருக்கும்? அதை கூட யோசிக்கல தம்பி நீனு. சொல்ல வேண்டாம் கிரியக்கா. சிஸ்டர் கொஞ்சம் ஒர்க் இருக்கு அப்புறம். ஓகேண்ணா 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 ஓகேண்ணா, பை பை. சொல்ல வேண்டாம், ஸ்பேனர் மட்டும்.
நான் பண்றேன் தம்பி ஒண்ணு. அன்பே சிவம், அன்பே சிவம். ஏ ஏ ஏ ஏ ஏ இந்த அடி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன், இருக்க வரேன். ஆஹ் பின்ன ஏன் என்னை ஏன் ஹைடு பண்ணணும்னு சொல்றீங்க தலைவர் பாக்குறாங்க கருவாய தம்பி. ஹாய் அன்பே சிவா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். அன்பே சிவம். எம்மா எப்படி இருக்க? கொடி தம்பி, கொடி தம்பி, கொடி தம்பி, வாங்க வாங்க வாங்க. அன்பே சிவம், கொடி தம்பி, எல்லோருக்கும் வணக்கம். ஹார்ட் கொடி தம்பி, அன்பே சிவம் சாப்பிட்டீங்க? அன்பே சிவம் உங்க பேரு நான் சொல்லிடவா? ஹா வணக்கம்ப்பா. முட்டு சந்தை முட்டு மூத்திர சந்தில இருந்துன்னு சொல்லாம விட்டியாடா தம்பி. வணக்கம்ப்பா முட்டு சந்தில இருந்து. ஐயோ ஐயோ கடவுளே. கொடி தம்பி எப்படி இருக்கு? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா கொடி தம்பி? வேண்டாம் நண்பாங்கிறாங்களா கருவாயா. காலையில எட்டு மணிக்கு எழுப்பி போ எழுப்பி போ போடுறேன் சிஸ்டர். ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அன்பே சிவம் முழிக்கிறாங்க. நான் கண்டுபிடிச்சேன் போடா டேய். ரோசண்ணா அப்படி கோவப்பட கோவப்பட மாட்டாரே சொன்னேன். ஓ ஓகே, ரோலக்ஸ் அண்ணா அப்படிலாம் கோவப்பட மாட்டாரு அப்படின்னு சொன்னேன். Okay okay okay. கொடி கொடிவர நண்பா வணக்கங்கிறாங்க கருவாயா. அன்பே சிவம் எட்டி பாக்குறாங்க. கருவாயா பெரிய கருவாயா பெரியம்மா தானே. உங்க பெரியம்மா இங்கெங்க இருக்காங்க? உங்க பெரியம்மா எங்கெங்க இருக்காங்க? பெரியம்மா போன் பேச போயிருக்காங்க. அவங்க இல்ல கருவாயா. சொல்லுங்க பிரியம்மா, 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 பிரியா அன்பே சிவம் பிரியாமா. கொடி தம்பி இங்க வாயா, இங்க பாரியா.